ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. இது நம்மளோட எபிசோட் ரிவ்யூ. ஸோ எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற நிகழ்வுகள் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அன்சீனில் நடந்த விஷயங்கள் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அன்சீன் பார்க்கலாம். ஸோ பிரதீப்புக்கு நேர்ந்த கொடூரம், கண்டிப்பாக இதை பற்றி பேசி தான் ஆக வேண்டும். ஏண்டா பிச்சைக்காரங்களா, பிக் பாஸ் பிச்சைக்காரங்களா, பிச்சை எடுத்தவங்களா, கண்டென்ட் பிச்சைங்களா, கண்டென்ட் பொறுக்கிங்களா, ப்ரொமோ பொறுக்கிங்களா, கேடு கட்டவங்களா, எச்சத்தனம் பிடிச்சவங்களா, கேடு கட்ட ஈத்திர பயலுக, மொன்னா நாயக, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாங்க. ஏன்னா இது எவ்வளோ கேவலம் அப்படின்னா, ஒருத்தனுடைய உழைப்பை நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து தூக்கி போட்டீங்க, ரைட், ஓகே, ஹாப்பி, ஃபினாலே கூட போகிறது இல்லை, அவனுக்கான அந்த ஒரு ரெட் கார்டு பண்ண போகிறது கிடையாது. என்ன எம்முக்குடா அவனுடைய ஃபோட்டோ கூட உள்ளே போட முடியல உங்களால். கண்டஸ்டன்ட்டுக்கு ரெட் கார்டு கொடுத்தா கேமில் தானே வச்சு அனுப்பிச்சிங்க. அவன் பிச்சை போட்டான்ல, அவன் போட்ட பியை எடுத்து தின்னு கண்டென்ட் பண்ணீங்களாடா. இப்போ இருக்கிற அர்ச்சனா, இப்போ இருக்கிற விசித்ரா, இப்போ இருக்கிற தினேஷ் எல்லாம் அதை வச்சு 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 ஒரு 3 வாரம் செஞ்சீங்கல்ல. இந்த புள்ளி பண்ணாங்க, மாயா புள்ளி பண்ணாங்கன்னு சொல்லி செஞ்சீங்களே கண்டென்ட் ஒரு 3 வாரம் தொடர்ந்து. 35 நாள் கண்டென்ட் கொடுத்துட்டு அடுத்து ஒரு 3 வாரம் கண்டென்ட் கொடுத்தானா கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆச்சு? 60 நாள் கண்டென்ட் கொடுத்துருக்காண்டா. மீதி 40 நாள் நீ ஷோ ஓட்டியிருக்க பிரதீப் இல்லாமல். அதுலேயும் அங்கங்கே அப்பப்பா பிரதீப், அம்மம்மா பிரதீப் அப்படி சொல்லி ஏன்டா கேடு கட்டவங்களா? உங்களுக்குலாம் அறிவு இல்லையாடா? இல்லை நீ சோத்தை திங்கிறியா இல்லை பிய திங்கிறியா? பிக் பாஸ் டீம் தான் நான் கேட்குறேன். உண்மையிலே நீ சோத்தை திங்கிற அப்படின்னா பிரதீப்புடைய பேரை போட்டிருப்படா. அந்த அளவுக்கு கூட நன்றி இல்லைனா நீ பிய தின்னுட்டு இருக்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. Bigg Boss team hats off, சான்ஸே இல்லை. உங்களை மாதிரி ஒரு எச்ச பயிலெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. சீரியஸாக வேற லெவலில் பண்ணுறானுங்க. அதாவது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி தூக்கி சுக்குநூறாக எரிஞ்சிட்டு அவன் மூலமாக எவ்வளோ தூரம் மில்க் பண்ண முடியுமோ கண்டென்ட்டை மில்க் பண்ணி குடலை உருவி உருவி தூக்கி போட்டுட்டு அவனை வந்து ரெட் கார்டை கொடுத்து அனுப்பிட்டு இப்போ என்னன்னா அவனுடைய பேரை உங்களால் ஒரு போர்டில் போட முடியலன்னா அப்புறம் என்ன இதுக்குடா நீங்கள் ஷோ பண்ணுறீங்க? நீ எவனுக்காக வின்னரை கொடுத்துட்டு போடா. இந்த பிபி செவனுடைய ரியல் வின்னர் பிரதீப் ஆண்டனி தான்டா. நீ எவனுக்குனாலும் கொடு, எல்லாம் பிரதீப் போட்ட பிச்சை. பிக் பாஸே பிச்சை எடுத்து திங்கிறான்னு சொல்லி சொன்னவன்டா பிரதீப். நீ ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆகிறேன்னு கேட்குறீங்களா? என்ன பண்ணுறதுங்க, அவனுக்கு உண்டான அந்த ஒரு ஸ்பேஸும் கொடுக்கலங்க. அவன் கூக்குன அந்த ரெட் கார்டு தூக்குனவங்களா ஒழுங்கா கேம் ஓட்டுன்னு தூக்கலங்க. அவங்க கேடு கட்டு ஆடினவங்க. பூர்ணிமா மாயெல்லாம் இன்னும் தூக்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ வைத்தறிச்சலாக இருக்குது தெரியுமா அதெல்லாம்? எவ்வளோ கேடு கட்டத்தனமாக இருக்குது தெரியுமா அதெல்லாம்? எப்படிப்பட்ட ஒரு நபர், எப்படிப்பட்ட ஒரு பிளேயரு. ஏண்டா அவனை வச்சு தான்டா ஷோவே ஓட்டுனீங்க. முக்காவாசி நாள் ஷோவை ஓட்டுனது நீங்கள் அவங்க வச்சு தான்டா ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அவன் இஷ்யூ இல்லாமல் அர்ச்சனா யார்ரா? அவன் இஷ்யூ இல்லாமல் விசித்ரா யார்ரா? அவன் இஷ்யூ இல்லாமல் தினேஷ் யாரு? ஒன்றும் தெரியாது. இந்த 40 நாள் காட்டுற ஒரு விஷயந்தான். அந்த இடத்துல 6 பேர் சேர்ந்து புள்ளி பண்ணலனா பிரதீப் பேரை வச்சு அர்ச்சனாங்கிறது இப்போ கீழே இருக்கிற காலு கீழே இருக்கிற மண்ணு மாதிரி தான்.
ஒரு எம்முக்கு லாய்க்கு கிடையாது. Fake completely. Dinesh, Vichitra எல்லாரும் தான் சொல்கிறேன், இதெல்லாம் கதையே கிடையாது மக்களே. ரொம்ப ஏமாத்துறானுங்க. இப்போ என்னடா டைட்டில் மாயா கொடுக்கணும், அவ்வளோதானே, கொடுத்துட்டு போ. அதுக்கு ஏன்டா ஷோ நடத்துறீங்க? மக்களுடைய ஓட்டை வந்து போட சொல்கிறீங்க. அப்புறம் கிழிச்சவா என்ன இருக்கா? இன்னைக்கு எல்லாரும் போகிறாங்க போய் Maya real player, Maya super support, Maya அருமை, மாயா ஒரு புலமை, மாயா வந்து அப்படியே. அதுவும் இல்லாமல் அந்த அம்மா கேமரால அவங்க கேமை சொல்கிறாங்களாம் இன்னைக்கு எபிசோடில். அதாவது என் கேமுங்கிறது 10 பேர் சேர்ந்து விளையாடுறது. நான் எதுவும் பண்ணல அந்த மாதிரி. பட் அது சொல்லும் போது நல்லா இருக்கு. நான் பண்ணல, அப்புறம் என்ன எம்முக்கு சொல்லும் போது நல்லா இருக்கு. அப்போ நீ பண்ணவே இல்லை. அது கேட்டால் விஜயவர்மா சொன்னது தான் கரெக்டாக. அவன் வந்து டீகோட் பண்ணான். நான் வந்து முதல் 2 வாரம் எல்லாருடைய மைண்டையும் ரீட் பண்ணேன்ட்டு. நான் மைண்டை ரீட் பண்ணியிருக்கேன், கேம் ஆடி இருக்கேன். அதைத்தான் சொல்கிறாங்க உதவி. 10 பேரை 9 பேர் வாழ்க்கையை அழிச்சேன்னு சொல்கிறாங்க. அது அந்த கிறுக்கு பயல்களுக்கு சுத்தமாக தெரியல. இந்த 9 பேர் சுற்றி இருப்பாங்க வேறு கூமுட்டைங்க. அந்த 9 பேர் சுத்தமாக தெரியாது. அதாவது விஷ்ணு சொல்லுவார் தெரியுமா, இது ஒரு கலர் எடுத்து இப்போ கேட்குறாங்க, இது என்ன கலரு? கருப்பு அப்படின்னு தான் சொல்லணும் இது. ஆனால் என்ன சொல்லுவாங்க, இது வெள்ளை ஒயிட்டு அப்படிம்பாங்க. அப்படி சொன்னால் இது எது மெஜாரிட்டி கலர் இருக்குது, ஒயிட்டா பிளாக்கான்னு கேட்டால் இது வந்து ஒயிட்டு தான் அப்படிம்பாங்க. இல்லை இந்த கலரே பிளாக்குன்றாங்க மாயா சொன்னானா. அந்த மாதிரி கூமுட்டை கூட்டம் வந்து உள்ளே இருக்குது. வந்து சொம்பு அடிக்குது பாருங்க. ஐயோ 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 என்ன அடிங்கிறீங்க இன்னைக்கு எபிசோடில். சரியா, அது ஒரு மேட்ரு இன்னைக்கு. அப்புறம் குறும்படம் போட்டாங்க, அதில் தெரிஞ்சிருச்சு யாருக்கு டைட்டில்ன்ட்டு. ஒரு குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா விதிமீறல் குறும்படம், அதில் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு யார் யாரெல்லாம் பங்கெடுத்துக்கிறா. மாயா, விசித்ரா, அர்ச்சனா, விக்னேஷ் இந்த டாப்லாம் இருக்காங்க. சண்டை போடுற குறும்படத்தில் அர்ச்சனாவுடைய மாஸ் வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ அர்ச்சனா வெல்வது உறுதி, இனிமேல் வந்து அதை உடைக்க முடியாது. இதுக்கு மேலே இந்த மாமா டிவி வந்து எப்படி பிரதீப்புக்கு எச்சத்தனம் பண்ண மாதிரி மில்க் பண்ணி கண்டென்ட்லாம் எடுத்து அர்ச்சனா கிட்ட எடுத்து அவளையே பிஆர்னு சொல்லி காலி பண்ணி தூக்கி போட்டாங்கன்னா மக்கள் இந்த ஷோவை அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நீ எப்படி சொல்லிட்டு போ, என்ன பேன் பிக் பாஸாடா, ஆ சரி, அப்புறம் நோ சனம் நோ பிக் பாஸா, சரி, அப்புறம் 8வது சீசன் மியூசிக் போட்டோடனே வந்தானே ரிவ்யூ பண்ணுறது நான் வந்து உட்காந்துருவேன், பார்க்குறது நீங்கள் வந்து உட்காந்துருவீங்க. நீங்கள் புறக்கணிக்க மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் என்றைக்கு புறக்கணிக்கிறீங்களோ, எனக்கு வந்து வியூஸ் இல்லாமல் பண்ணுறீங்களோ, அன்றைக்கி நான் இதை போட மாட்டேன், அவ்வளோதான். இனிமேல் அப்படி தான் போகணும் போல தெரியுது. நம்ம திருந்த மாட்டோங்க, செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது எனக்கெல்லாம். I am happy, very happy today. இன்னும் பாருங்கள், ஃபினாலே டே அன்னைக்கு இன்னும் ஹாப்பியாக இருப்பேன், பயங்கர உக்கிரமாக இருப்பேன். இது ஒன்று நடந்துகிட்ருக்கு. உள்ளே வர்றவங்க எல்லாருமே வந்து பயங்கரம் பயங்கரம் பயங்கரன்றாங்க. வினுஷா என்னதானா கேள்வி கேட்குறா அர்ச்சனாட்ட, நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறா. சரியா, யோசிச்சு பாருங்க, நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறா.
அப்புறம் ஏன் மாயாட்ட கேட்கல? மாயா ஃபெமினிசம் கார்டை யூஸ் பண்ண சொல்லி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் அர்ச்சனாவை மட்டும் நோண்ட தெரியுது? ஏன் உங்களால் அதுக்கு மேலே கேட்க தெரியல கேள்வி? ஏன்? ஏன்னா பயம். மாயா தொட்டா நீ கேட்ட ஹோஸ்ட் வந்து கண்ணை திறந்து எரிச்சிருவாரு, நெற்றிக்கண் திறந்து. அதனால நீ தொட மாட்ட, அப்படி தானே? அதே தான் நீ நடந்துட்டு இருக்கு. அந்த அம்மா வந்து அர்ச்சனாட்ட கேள்வி கேட்குது அது. அப்புறம் இந்த இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசுறது, இந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த கொஞ்சம் ஃபன் செஷன் இருந்துச்சு. விஷ்ணு மணி எல்லாம் பேசிட்டு, ஐயோடே நம்ம பக்கம் திரும்ப பார்த்துக்கோங்கடா போதும்டா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்து வந்து நிக்சன் கிட்ட ஃபோன் பண்ணியான்னு சொல்லி இவங்ககிட்ட கேட்குறாங்க, நம்ம வினுஷா கிட்ட. நான் 70 கேமரா முன்னாடி தான் கேட்பேன்ருச்சு. சரி, அட்லீஸ்ட் அதையாச்சும் கேளு மா, அதையாச்சும் கேளுமா, தயவு செஞ்சு. அர்ச்சனாட்ட கேட்க தெரிஞ்சுல, அதையாச்சும் கேளு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு சின்ன சண்டை. விஷ்ணு வந்து விஷ்ணு புஷ்ணுன்னு கூப்பிடுது அர்ச்சனா. உடனே எதுக்கு அந்த மாதிரி கூப்பிட்ற, யாரை கூப்பிட்டாலும் கூட சொல்லுன்னு சொல்லி தினேஷ் வராரு உள்ள. உடனே அவன் வந்து நீங்கள் உள்ளே வராதீங்கன்றா, நீ அப்புறம் எதுக்கு விஷ்ணு விஷ்ணு கூப்பிட்றேன்னு சொல்லி ரெண்டு பேரும் வாய்க்கா தகராறு. இப்போ தான் வந்து இந்த கிளிப்பை பார்த்தாங்கல்ல, தினேஷுக்கு புரியுது கேம். ஆஹா, அர்ச்சனா எடிட்லாம் சும்மா தெரிக்குது, நம்ம அந்த இடத்துல ஒரு ஸ்கோர் இல்லையே, அவள் உண்மையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் இதை பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்போ தான் கேம் புரிஞ்சிருக்காரு. நீங்கள் ஃபுல்லாக விசித்திராயே பார்த்துட்டு இருந்தால் அர்ச்சனா எப்படி தெரியும் கேமு? அவள் உங்களை மோல்டு பண்ணிட்டா தங்கச்சி அண்ணன்ட்டு, முடிஞ்சு கேமு. தினேஷ், இனிமேல் நீங்கள் ஒன்றும் பண்ணாலும் முடிக்க முடியாது. 3 நாள் தான் இருக்குது, எப்படி முடிப்பீங்க? வேணா வெளியே வந்து முடிங்க, ரன்னர் வரைக்கும் வரலாம், அவ்வளோதான் உங்களால் முடியும். இனிமேல்லாம் கழட்ட முடியாது அர்ச்சனா. அவள் செட் பண்ணிட்டா ஃப்ரேம், அவ்வளோதான் முடிஞ்சு தான் ரிசல்ட். இதுக்கு மேலே ஆண்டவர் இருக்கார், அவர் பார்த்து கொடுத்தா உண்டு, இல்லாட்டி மாயா கொடுக்குறாருன்னு தெரில. கேம் முடிஞ்சு. நீங்கள் என்னதான் அர்ச்சனா இந்த மாதிரி போட்டு தாக்கினாலும் டைட்டில் வினர் மாயாங்கிற மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? இதில் நான் கருத்து தெரிவிக்கவே விரும்பலைங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவங்க இங்கே போயிட்டு அங்கே போய் அழுகுறது, இவர் இங்கே வந்து நோண்டுறது, இவர் வந்து வாண்டடாக ஃபைட் கிரியேட் பண்ணுறாரு. ஏன்னா வேறு வழி இல்லை, அர்ச்சனா அட்டாக் பண்ணணும்னு தோணுது இவருக்கு. அவள் இதை வச்சு அவள் அங்கிட்டு ஒரு அழுகுறா பாருங்க, ஒரு ஃபேக்கு. ஆ ஐயோ என்ன இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி அப்படின்னு, எப்பா போதும்டா டேய், இந்த இலவு சீசனை முடிச்சுட்டு கப்பத்து கொடுத்துட்டு முடிங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.